புதுச்சேரியில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிலான நிலத்திற்கு போலி உயில் தயாரித்து மோசடி செய்த வழக்கில் தொடர்புடைய மேலும் சிலர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். puducherry கலவை சுப்ராய செட்டியார் தெருவை சார்ந்தவர் ரங்கநாதன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவருக்கு மூலகுளம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை எதிரே ஐந்து லட்சம் சதுரடி நிலம் உள்ளது. ரங்கநாதனுக்கு வாரிசில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அவரது வீட்டில் வேலை செய்த திண்டிவனம் ஒலைச்சூர் பகுதியை சார்ந்த முனியம்மாள் வயது ஐம்பது என்பவர் ரங்கநாதன் தனக்கு சொந்தமான நிலத்தில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிலான ஐம்பதாயிரம் சதுரடி நிலத்தை மட்டும் தனக்கு உயில் எழுதி கொடுத்ததாக போலி உயில் தயாரித்து சாரம் ஐயப்பன் நகரை சார்ந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் முத்துக்குமரன் மூலமாக லாஸ்பேட்டையை சார்ந்த பாலமுருகன் என்பவரிடம் ரூபாய் முப்பது லட்சம் முன்பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றினார். இது தொடர்பாக பலராமன் அளித்த புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் முனியம்மாளை கடந்த ஏழாம் தேதி சிறையில் அடைத்தனர். ரியல் எஸ்டேட் புரோக்கர் முத்துக்குமரனை தேடி வரும் நிலையில் இந்த வழக்கில் வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கிறதா என்று கண்டறிய முனியம்மாளை மீண்டும் காவலில் எடுத்து விசாரித்தனர். இதில் முனியம்மாள், முத்துக்குமார் ஆகியோரோடு நெல்லித்தோப்பு சவரி படையாட்சி வீதியை சார்ந்த ஆரோக்கியராஜ் மற்றும் சிலர் சேர்ந்து போலி உயில் பத்திரம் தயார் செய்ததும் அதனை வைத்து நிலத்தை விற்க முயற்சி செய்ததும் தெரிய வந்தது. இது தொடர்பாக போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் என்று கூறிக்கொண்டு பலரிடம் மோசடியில் ஈடுபட்ட விக்கி என்பவரை போலீசார் கைது செய்தனர். puducherry மணவெளி தொகுதியை சார்ந்தவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி. இவர் பாஜக பிரமுகர் என்று கூறிக்கொண்டு பலரிடம் மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தொண்டமானத்தம் பகுதியை சார்ந்த பாலு என்பவரிடம் ரூபாய் எட்டு லட்சம் கடனாக பெற்றுக்கொண்டு அதனை தராமல் அலை கழித்ததுடன் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாலு அளித்த புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விக்கியை கைது செய்தனர். மேலும் இவர் மீது பல்வேறு மோசடி புகார்கள் வர வாய்ப்புள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இவருக்கும் பாஜக கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் அவர் கட்சியில் உறுப்பினர் கூட இல்லை என்று பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். மோசடி மற்றும் கொலை மிரட்டல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மணவெளியை சார்ந்த விக்கி என்பவர் பாஜகவில் உறுப்பினர் கூட இல்லை என்று பாஜக இளைஞரணி மறுப்பு தெரிவித்துள்ளது.
Puducherry மணவெளி தொகுதியை சார்ந்தவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி. இவர் தொண்டமானத்தை சார்ந்த பாலு என்பவரிடம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் கடன் பெற்று மோசடி செய்ததாகவும் திருப்பி கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் பாதிக்கப்பட்டவர் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் போலீசார் விக்கியை கைது செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட விக்கி மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் என்று ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வந்தது. இந்நிலையில் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மணவெளியை சார்ந்த விக்கி பாஜகவில் எந்த பொறுப்பிலும் இல்லை என்று, அவர் உறுப்பினர் கூட இல்லை என்று பாஜக இளைஞர் அணியினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி, இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி இளைஞரணி நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய இளைஞரணி பொதுச் செயலாளர் கணபதி மற்றும் வருண், மோசடி மற்றும் கொலை மிரட்டல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மணவெளி தொகுதியை சார்ந்த விக்கி என்பவர் பாஜகவில் எந்த பொறுப்பிலும் இல்லை என்றும் அவர் உறுப்பினர் கூட இல்லை என்றும் மறுப்பு தெரிவித்தனர். மேலும் அவர்கள் பேசுகையில், பாஜக கொடி மற்றும் துண்டை பயன்படுத்தியதற்காக ஏற்கனவே அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் விக்கி மீது பாஜக இளைஞரணி சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அப்போது அழைத்த போலீசார் எச்சரித்து அனுப்பியதாகவும் தெரிவித்த அவர்கள், பாஜகவிற்கும் விக்கிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் தொடர்ந்து அவரை பாஜக பிரமுகர் என்று செய்திகள் ஒளிபரப்ப வேண்டாம் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இந்த பேட்டியின் போது துணைத் தலைவர் விஜயகுமார், சுவிக்ராமன், மகேந்திரன், அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் கோகுல் காந்தி, தொகுதியின் தலைவர் ராசு என்கின்ற பெருமாள் ராஜு ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து அதிமுக சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனாம் பிராந்தியத்தில் தினமும் சேகரிக்கப்படும் குப்பைகள் கனகலாப்பட்டு என்ற பகுதியில் தனியிடம் ஒதுக்கீடுபட்டு கொட்டப்பட்டு வந்தது. இதனால் சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்படுவதாக கூறி இதனை மூட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் தலைமையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி போராட்டம் நடைபெற்றது. இதனால் குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டுள்ளது. குப்பை கொட்ட இடமில்லாத காரணத்தினால் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக ஏனாமில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அந்தந்த வீதிகளிலேயே கொட்டப்படுகிறது. இதனால் ஏனாமின் அனைத்து சாலைகளிலும் குப்பை குவிந்துள்ளது, அசுத்தமாக காணப்படுகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்து ஏனாமில் பந்த் போராட்டத்திற்கு அதிமுக அழைப்பு விடுத்தது. இதன் அடிப்படையில் ஏனாமில் இன்று காலை ஆறு மணி முதல் கடைகள், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. மதுபான கடைகள், பெட்ரோல் பங்குகள் உட்பட அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டன. கனகலாப்பட்டு குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டதால் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக குப்பைகள் வாரப்படவில்லை. குப்பை போடுவதற்கு முறையான இடத்தை அரசு தேர்வு செய்து குப்பை கொட்டும் மையத்தை அமைக்க வேண்டும் என்று ஏனாம் அதிமுக செயலாளர் சாய்குமார் வலியுறுத்தியுள்ளார்.
விபத்தில் பாதிக்கப்படுபவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் நிதி வழங்கப்படும் என்று puducherry சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவையில் இன்று பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, விபத்து ஏற்பட்டு படுகாயமடைந்தால் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் உடனடியாக வழங்கும் சேவையினை பிரதமர் modi துவக்கியுள்ளார். இந்த திட்டம் மிகவும் வரவேற்கத்தக்கது. இதில் தலையில் அடிபட்டாலும் ஸ்பைனல் கார்டில் அடிபட்டாலும் puducherry யில் சிகிச்சை பெற முடியாமல் சென்னைக்கு போக வேண்டிய சூழல் உள்ளது. ஒரு வாரத்திற்கு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டியுள்ளது. இதற்கு கூடுதல் செலவாகிறது. எனவே பிரதமர் திட்டத்துடன் puducherry அரசு நிதியாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் சேர்த்து ரூபாய் மூன்று லட்சமாக அரசு வழங்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் அறிவித்தார். விபத்தால் பாதிக்கப்படும் அனைவருக்கும் பாகுபாடின்றி இந்த நிதி உதவி வழங்கப்படும் என்றார். மத்திய அரசின் திட்டமான சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கட்டணமில்லா சிகிச்சை திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி puducherry யில் தொடங்கி வைத்தார். மத்திய அரசு திட்டமான சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கட்டணமில்லா சிகிச்சை திட்டம் துவக்க விழா முதலியார்பேட்டை நூறடி சாலை தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்து விழிப்புணர்வு பிரசுரங்களை வெளியிட்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், இந்த திட்டம் மூலமாக சாலை விபத்தில் பாதிக்கப்படும் நபருக்கு தனியார் மருத்துவமனைகளில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் வரை கட்டணமின்றி சிகிச்சை பெற முடியும். இதன் மூலமாக விபத்து உயிரிழப்புகள் குறைய வாய்ப்புள்ளது. puducherry யில் சாலைகளை மேம்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் அரசு மேற்கொண்டு வருகிறது. வாகன ஓட்டிகள் சாலை விதிகளை மதிக்க வேண்டும். மொபைல் போனில் பேசியபடி வாகனங்களை இயக்கக்கூடாது. விபத்துகளுக்கு இதுவே முக்கிய காரணியாக உள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஏற்படுத்துவது அவசியம் என்றார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சம்பத், சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வெளிநாட்டில் வேலை மற்றும் என்ஜினியர் போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒன்று புள்ளி பனிரெண்டு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry யை சார்ந்தவர் ராஜ்மோகன் சீனாவில் உள்ள கம்பெனியில் என்ஜினியராக பணிபுரிந்தார். சொந்த ஊர் வந்த இவரை சில மாதங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்வது தொடர்பான குழுவில் இணைந்தார். ஆன்லைன் வர்த்தகத்தில் எவ்வாறு முதலீடு செய்யலாம் என்று வகுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதை நம்பிய ராஜ்குமார் பல்வேறு தவணைகளாக ஒரு கோடியே பனிரெண்டு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் வரை ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ஏமாந்தார். பாகூரை சார்ந்த நிவேதா என்பவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலையாக வீட்டிலிருந்தே ஆன்லைனில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பிய நிவேதா ஐந்து லட்சத்து ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல முருங்கப்பாக்கம் அபிஷா எண்பத்து மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய், முத்திரையர்பாளையம் வெங்கடேஷ் எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய், தியாகராஜ வீதி லக்ஷ்மி எட்டாயிரத்து நூறு ரூபாய், காரைக்கால் ஷாலினி இருபத்தி நான்காயிரம் ரூபாய், மூலகுளம் முருகேசன் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய், நலவாடு மகாராஜா ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய், ரெட்டியார்பாளையம் சாந்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாய் என்று ஒன்பது பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூறு ரூபாய் ஏமாந்தனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். puducherry பெரிய மார்க்கெட் வெளியே பழம், காய்கறி விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்கெட் வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry நகர பகுதியான நேரு வீதி, காந்தி வீதி சந்திப்பில் குபேர் அங்காடி என்ற பெரிய மார்க்கெட் பிரெஞ்சு காலத்திலிருந்து இயங்கி வருகிறது. இங்கு ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட கடைகள் மற்றும் மீன் அங்காடி உள்ளது. மார்க்கெட்டை சுற்றியுள்ள பாரதி வீதி, காந்தி வீதி, ரங்கப்பிள்ளை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் சாலையோர கடைகளால் மார்க்கெட்டில் விற்பனை குறைவதாக கூறி மார்க்கெட் வியாபார சங்கத்தினர் புகார் கூறி வருகின்றனர். இது தொடர்பாக அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மார்க்கெட் வியாபாரிகள் திடீரென ஒன்று கூடி சாலையோர வியாபாரிகளிடம் கடைகளை எடுக்குமாறு கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பெரிய கடை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தினர். பின்னர் சாலையோர கடைகளை அப்புறப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அரியாங்குப்பம் பிசிவி நகரில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். puducherry அரியாங்குப்பம் பிசிவி நகர் பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு மின்கசிவு காரணமாக வீடு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவர்கள் தீயை அணைத்தனர். மேலும் சம்பவத்தன்று சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி நேரில் வந்து பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை செய்து தருவதாக உறுதி கூறினார். அதன்படி நேற்று மாலை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவியும், மேலும் அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள், உடைகள், பாய், தலையணை, போர்வை உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் தனது சொந்த செலவில் நிதியாக ஐந்தாயிரம் ரூபாயும் நலத்திட்ட உதவியாக வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. மாநில அளவில் சர்வதேச யோகா போட்டி திருநீராத்தாரி மற்றும் அச்சரப்பாக்கம் டவுன் லைன்ஸ் கிளப்பில் மதுராந்தகத்தில் நடத்தப்பட்டது. இதில் பாரதியார் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு இருபத்தெட்டு மாணவர்கள் முதல் பரிசினையும், பதிமூன்று மாணவர்கள் இரண்டாம் பரிசினையும், நான்கு மாணவர்கள் மூன்றாம் பரிசினையும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் அருணாசலம், செயலாளர் ரவிக்குமார் இருவரும் இணைந்து பாராட்டுகளையும் மற்றும் பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தனர். இதில் பள்ளியின் முதல்வர் செல்வி ரூபினா, யோகா பயிற்சி ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர். புதுவை தமிழ்ச்சங்க வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாலை அணிவித்து முற்றோதல் நடைபெற்றது. puducherry வெங்கடா நகர் பகுதியில் புதுவை தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ளது. சங்க வளாகத்தில் முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாதந்தோறும் சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக மாலை அணிவித்து திருமுற்றோதல் நடைபெறுகிறது. இதன் அடிப்படையில் மார்ச் மாதத்திற்கான மாலை அணிவித்தல் முற்றோதல் நடைபெற்றது. இதில் puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பங்கேற்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்ச்சங்க தலைவர் முத்து, செயலாளர் சீனு மோகன்தாசு, பொருளாளர் அருள்செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, கவிஞர் பாலசுப்ரமணியன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்களை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வழங்கினார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் ஆண்டு விளையாட்டு விழா இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையன்று பொறியியல் கல்லூரியின் வளாகத்தில் இனிதே கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஆரோவில் காவல் நிலைய ஆய்வாளர் திரு கமல்ஹாசன் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விளையாட்டின் மூலம் உடல் நலம் காப்பது குறித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன், கல்லூரியின் புல முதன்மையர் பேராசிரியர் அருண் குணாலன், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் அன்வர் பாஷா மற்றும் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. விழாவில் மாணவர்கள் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவினை விளையாட்டுத்துறை பேராசிரியர்கள் வீரப்பன் மற்றும் ஜெயஸ்ரீ ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். மேலும் அனைத்து பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இந்த விளையாட்டு விழாவில் கலந்து கொண்டு போட்டி மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். காரைக்கால் துறைமுகம் குறைந்த வாடகைக்கு தனியாருக்கு விடப்பட்டுள்ளதால் puducherry அரசிற்கு ஆண்டிற்கு ரூபாய் அறுநூறு கோடி இழப்பு ஏற்பட்டதாகவும் இது ஆட்சியர்களின் திட்டமிட்ட முறைகேடு என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த அரசாக இருந்தாலும் அரசிற்கு நேர்மையாக வரவேண்டிய வருவாயை பெற வேண்டியது அரசின் கடமையாகும். புதுச்சேரியில் மதுபான கொள்கை முடிவில் சரியான முடிவு எடுக்காமல் ஆட்சியாளர்கள் சுயநலத்துடன் செயல்படுவதால் அரசிற்கு ஆண்டுதோறும் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இது ஆளும் அரசியல்வாதிகளின் திட்டமிட்ட முறைகேடு என்று குற்றம் சாட்டினார். அந்த வகையில் காரைக்கால் பிராந்தியத்தில் அரசின் இடத்தில் செயல்படும் தனியார் துறைமுகத்தில் அரசின் இடத்திற்கான ஆண்டு வாடகையும் துறைமுகத்தின் செயல்பாட்டில் உள்ள சலுகை கட்டணமும் மிக குறைந்த அளவில் வசூல் செய்வதால் அரசிற்கு வரவேண்டிய சுமார் ரூபாய் ஐம்பது கோடி மாத வருமானம் ஆண்டிற்கு சுமார் ரூபாய் அறுநூறு கோடி அளவிற்கு இழப்பு ஏற்படுகிறது. இந்த துறைமுகத்தின் பழைய உரிமையாளர்களிடம் இருந்து புதிதாக விலைக்கு வேறு ஒருவரால் துறைமுகம் வாங்கப்பட்ட பிறகு அந்த புதிய உரிமையாளரிடம் புதிதாக அரசு தற்போதைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒப்பந்தம் போட்டிருக்க வேண்டும். இக்கால சூழ்நிலைக்கு ஏற்ப புதிய ஒப்பந்தம் போடப்பட்டால் ஆண்டிற்கு சுமார் ரூபாய் அறுநூறு கோடி அளவிற்கு காரைக்கால் துறைமுகத்திற்கு நேரடி வருவாய் வரும். ஆனால் ஆளும் அரசு அரசின் வருவாய் பெருக்கத்திற்கு எவ்விதமான முடிவும் எடுக்காமல் இருப்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடமளிப்பதாக தெரிவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளைநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் சித்ரபுத்திரன், தொகுதியின் நிர்வாகிகள் உலகு, மல்லிகா, அம்சா, ஊர் பிரமுகர்கள் இளங்கோவன், தியாகராஜன், பாஸ்கர், நவசக்தி முருகன், ஜெகதீஷ், வசந்தராஜா, பிரவீன், அப்புசாமி, ராமசாமி, அப்பு, குடிநீர் பிரிவு பாலு உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இந்த பணியினை மேற்கொள்வதன் மூலமாக சுமார் ஐந்தாயிரம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. puducherry குடிசை மாற்று வாரிய அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
Puducherry குடிசை மாற்று வாரிய அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் பழனிநாதன் தலைமையில் நிரந்தர ஊழியர்களுக்கு தகுதி அடிப்படையிலும் சீனியாரிட்டி அடிப்படையிலும் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், பதவி உயர்வு கிடைக்கப்பெற்றால் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிபவர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பாரபட்சமின்றி ஏசிபி மற்றும் எம்ஏசிபி வழங்க வேண்டும் என்றும், பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வருகின்ற சிஎல்ஆர் மற்றும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், என்எம்ஆர் ஊழியர்களுக்கு சிஎல்ஆர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி குடிசை மாற்று வாரிய அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் அரங்கேறியது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கோவிந்தராசு, ஆனந்தன், வெங்கடேசன், அரசு ஊழியர் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.